ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினம் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் 32வது பாசுரம். பொருந்திய தேசும் பொறையும் திரளும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும் செறுகலியால் வருந்திய ஞாலத்தை வண்மையினால் வந்தெடுத்தளித்த அருந்தவன் எங்கள் இராமானுசனையடைபவர்க்கே. பொருந்திய தேசும் பொறையும் திரளும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும் செறுகலியால் வருந்திய ஞாலத்தை வண்மையினால் வந்தெடுத்தளித்த அருந்தவன் எங்கள் இராமானுசனை அடைபவர்க்கே. செறுகலியால் வருந்திய ஞாலத்தை, நம்மை வருத்தக்கூடிய கலியுகம் வந்தபோது அப்படி வருந்திய ஞானத்தை என்ன பண்ணார்? வன்மையினால், தன்னுடைய கருணையினால் வந்து எடுத்து அளித்த அருந்தவன் எங்கள் ராமானுசன். வந்தார், அரவணைத்து கொண்டார், காத்து அளித்தார் இந்த ஞானத்தை. அதாவது கலியினால் ஏற்படுகின்ற பாதிப்புகளிடமிருந்து இந்த உலகத்தை காத்தார். அவர் அருந்தவன், பெரிய தவத்தை உடையவர் எங்கள் ராமானுசன். இப்படியாகப்பட்ட ராமானுசனை அடைபவர்களுக்கு பொருந்திய தேசும், அவளுடைய தேஜஸ், அவளுடைய ஒளி ஜாஸ்தியாக போயிடும். பொருந்திய தேசும் பொறையும் பொருந்திய தேசும் பொறையும் திரளும், பொறுமை வரும், திரளும் அவளுடைய செய்கைத்திறன்கள்லாம் இம்ப்ரூவ் ஆகும், ஜாஸ்தியாகும். புகழும் அவளுடைய பெருமைகளும் நல்ல திருந்திய ஞானமும், நன்றாக தெளிந்த ஞானம் ஏற்படும். திருந்திய ஞானம்னா நம்ம பொய்ய நிஜமாக நினைக்கிறது, சில அஜ்ஞானமெல்லாம் போய் நல்ல திருந்திய ஞானம், உண்மையை உண்மையாக உணர்வதற்கான ஞானமும் அறிவும் செல்வமும். செல்வம்னா சாதாரணமாக நம்ம நினைக்கிற அந்த ஐஸ்வர்யம் இல்லை, வெல்த் இல்லை, சொத்து இல்லை. செல்வங்கிறது பெருமானுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய அந்த செல்வமும் சேரும், வந்து சேரும். ஏற்கனவே இருக்கும், இன்னும் ஜாஸ்தி ஆகிடும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. யாரால? சிறுகலியால் வருந்திய ஞாலத்தை வன்மையினால் வந்தெடுத்தளித்த அருந்தவன் எங்கள் இராமானுசனை அடைபவர்க்கே பொருந்திய தேசும் பொறையும் திரளும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும். அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். புரியுறதுன்னு நினைக்கிறேன். பசுரத்தை இருக்கிறபடி படிச்சுடலாம். பொருந்திய தேசும் பொறையும் திரளும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும். செறுகலியால் வருந்திய ஞாலத்தை வண்மையினால் வந்தெடுத்தளித்த அருந்தவன் எங்கள் ராமானுசனை அடைபவர்க்கே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.